வணக்கம் நேயர்களே, இன்று நாம் ஆலய சிறப்புகளில் காணவிருக்கும் திருத்தலம் நவகிரக ஸ்தலங்களில் முதன்மையானதாய் விளங்கும் சூரியனார் திருக்கோயிலாகும். முதலில் நாம் காணவிருப்பது ஆலய சிறப்பு. இங்கிருக்கும் மூலவர் சிவசூரியனார் ஆகும். இங்கிருக்கும் அன்னை உஷாதேவி மற்றும் சாயாதேவி ஆகும். இங்கிருக்கும் தலவிருட்சம் வெள்ளை எருக்கு. இங்கிருக்கும் தீர்த்தம் சூரிய தீர்த்தமாகும். இத்தலத்தில் suriya bahavan இடது புறத்தில் உஷாதேவியுடன் வலது புறத்தில் சாயாதேவியுடனும் காட்சியளிக்கின்றார். இவருக்கு ரத சப்தமி உற்சவம் தை மாதத்தில் பத்தாம் நாள் கொண்டாடப்படுகின்றது. மேலும் தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை சூரியனாருக்கு விசேஷ அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. இங்கு இறைவன் சாந்த ஸ்வரூபமாக காட்சியளிக்கின்றார். சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய தோஷம் உள்ளவர்கள் இங்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபடுகின்றனர். மேலும் ஏழரை சனி, ஜென்ம சனி உள்ளவர்களும் இங்கு வந்து வணங்குகின்றனர். சூரியனாருக்கு உருவ வழிபாடு அமைந்த ஸ்தலம் இதுவே ஆகும். suriya bahavan உக்கிரமானவர் என்பதால் இவரை சாந்தப்படுத்தும் விதமாக அவருக்கு முன்னே குரு பகவான் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். மேலும் சூரியனாரை நோக்கியபடி அவரது வாகனமான குதிரை அமைந்துள்ளது. திருத்தல வரலாறு. காலவன் என்னும் முனிவர் தொழுநோயால் அவதிப்பட்டு வந்தார். தன் நோய் குணமடைய வேண்டி நவகிரகங்களை நோக்கி தவம் புரிந்தார். அவரின் வேண்டுகோளின்படி நவகிரகங்களும் அவரை நோயில் இருந்து குணமடைய செய்தார்கள். இதனையறிந்த பிரம்மதேவன் கோபம் உற்றார். இவ்வுலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் பாவ புண்ணியம் பார்த்து பலன்கள் அளிக்க மட்டுமே கட்டளை விடப்பட்டுள்ளது. ஆனால் நீங்கள் வரம் தரும் அளவுக்கு மீறி சென்று விட்டீர்கள். எனவே நீங்கள் பூலோகத்தில் தொழுநோய் பிடித்து ஊழ்வீர்களாக என்று சாபமிட்டார். அதன்படி நவகிரகங்கள் பூலோகத்திற்கு வந்து வெள்ளையருக்கு வனத்திற்கு வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தனர். அவர்கள் முன் தோன்றிய சிவபெருமான் அவர்களின் நோயை நீக்கி மேலும் இத்தலம் உங்களுடையதாக அமையட்டும், அது மட்டுமின்றி இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு நீங்கள் நல்லாசி வழங்குவீர்களாக என்றும் அருளினார். அமைவிடம். இத்திருத்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் suriyanar kovil எனும் இடத்தில் அமைந்துள்ளது.
மேலும் பல திருத்தலங்களின் சிறப்புகளை அறிய Aalaya Sirapugal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.